மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தோன்னா திருப்பதி திருமலை தான் ஸ்ரீவாரி மெட்டு.
டெய்லியுமே காலையிலே ஆப்ரேட் ஆகிற 6:25க்கு சப்தகிரி எக்ஸ்பிரஸ் தாங்க நமக்கு. 2 நாள் பயணத்தில் எங்களுக்கு ஒரு நாள் வந்து திருப்பதி கோயிலுக்குள்ளே மட்டுமே ஆயிடுச்சு. திருப்பதி தரிசனம் முடிஞ்சது.
பயணிகள் கவனத்திற்கு, வண்டி எண் 43806 அரக்கோணம் சென்னை பி.
சப்தகிரி எக்ஸ்பிரஸில் திருப்பதி போக போகிறோம்.
यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी। దయచేసి వినండి, ట్రైన్ నంబర్ 22158 చెన్నై.
மக்களே, டெய்லியுமே காலையிலே ஆப்ரேட் ஆகிற 6:25க்கு சப்தகிரி எக்ஸ்பிரஸ் தாங்க நம்ம கிளம்பியிருக்கோம். இப்போ நம்ம ரேணிகுண்டா தாண்டி போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு வந்து டிக்கெட்டே கிடைக்கல ஆக்சுவலாக. அப்புறம் எப்படா ஏசி ட்ரெயினில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கேட்கலாம். அதுக்கு ஒரே ஒரு சிம்பிள் ட்ரிக்கு தாங்க. நம்ம இங்கே டேரெக்டாக ட்ரெயினில் ஏறிட்டு டிடி கிட்ட நம்ம வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தோம், டிக்கெட் இருக்கான்ற மாதிரி அவைலபிலிட்டி. அவரும் வந்து இருக்குன்ற மாதிரி சொல்லி அந்த டிக்கெட்டை புக் பண்ணி கொடுத்தாரு. ஒரு பர்சனுக்கு வந்து 270 டோட்டலாக ஆகுது. 40 rupees unreserved ticket,
225.
225 வந்து ஏசி டிக்கெட்டுக்கு ஃபேர் பண்ணியிருக்கான். அதுக்கான பில்லுமே யூபிஐ மெத்தடில் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்னே சொல்லலாம். நம்ம இப்போ திருப்பதி போயிட்டு அங்கே இருக்கிற ஃபுல் வீடியோஸ் பிளாக்ஸை வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். வாங்க, நம்ம இந்த திருப்பதி ஜர்னி வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
என்னடா இங்கே இன்டர்சிட்டியோட இவ்வளோ பஸ் இருக்குது? ஏசி பஸ்
இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும். வா, இந்த பக்கம் திருப்பதி ரீச் ஆகிட்டோம்.
எங்கடா ரீச் ஆகணும்?
அதான் திருப்பதி. கிளம்பியாச்சு. ஏன் சார் சும்மா வரதுக்கு வர?
ஏய், என்ன பேசுறது, எவ்வளோ கூட்டமாக இருக்குது, நம்மளே எல்லாத்தையும் அடிச்சுன்னு
நல்ல கூட்டமாக தான் இருக்குது. நாங்கள் வேற சனிக்கிழமை வந்துட்டோம். ஸ்ரீவாரி மெட்டு தான் இப்போ போயிட்டு இருக்கிறோம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து.
பார்ப்போம், அங்கே போயிட்டு இப்போ சாப்பிட்ணும். சாப்பிட்றதுக்கும் தேவை.
Saptagiri Express via Renigunta Arakkonam 2 ప్లాట్ఫామ్ పై ఉన్నది.
మేము
305 4 Tirupati Chennai Central Saptagiri Express via Renigunta Arakkonam.
அதானே.
ஐயா, பூரி நல்லா இருக்குது. வா பேசிக்கலாம்.
வா பேசிக்கலான்ட்டு எங்கேயோ கூட்டிட்டு போறா.
ரெண்டு.
அதுவோ அதுவா? பின்னாடி ஏசி பஸ் வருதுடா.
இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ வண்டி எல்லாமே கிடைச்சிரும்.
ఛార్జింగ్కి పెట్టినప్పుడు వాటిని మీరు దగ్గరుండి పర్యవేక్షించండి. ప్రజలు ఎక్కువగా ఉండే ప్రదేశాల్లో ఫోన్లను నిర్లక్ష్యంగా వదలవద్దు. బ్యాగులు మరియు విలువైన వస్తువులు. మీ బ్యాగులు ఎప్పుడూ మీ దగ్గరే ఉంచండి.
இருடா, கையை பிடிச்சுன்னு வெளிக்கிறாங்க ஜென்ஸ் நிக்கிறாங்க, அப்படி இச்சுக்கினே வராதா?
கையை விடு விடு.
ரயில்வே ஸ்டேஷனில் 1 and 3 terminal அப்புறம் இறங்குனதுக்கு அப்புறமா இங்கே வந்துட்டோம். ஸ்ரீவாரி மெட்டு தான் நம்ம போக போகிறோம். இங்கே வந்து ஃப்ரீ பஸ் அவைலபிள்னு சொன்னாங்க. அதுக்காக வெயிட் பண்ணோம். ஃப்ரீ பஸ் வரா மாதிரி தெரில, அதனால் ஸ்பேர் பஸ்ஸில் ஏறிட்டோம். இதில் வந்து 45 மினிட்ஸ் வந்து ஜேர்னின்னு சொன்னாங்க. ஒன் மெம்பருக்கு வந்து 40 ரூபான்னு சொல்லிட்டு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருக்கு 80 ரூபா கொடுத்து யூபிஐ மெத்தட்லேயே வந்து டிக்கெட் வாங்கிட்டோம்.
எங்கே போகிறோம்?
நம்ம ஸ்ரீவாரி மெட்டுக்கு போகிறோம்.
அது ஷார்ட் எவ்வளோ அவங்க சர்வீஸ் பண்ணது காசு வேறு கொடுக்குறோமா அந்த ஹோட்டல் கடைக்காரன் எடுத்துன்னு வந்து வச்சதுக்கு. இந்த பஸ் வேற, அந்த நம்ம ஊருக்கு வர பஸ்.
நம்ம கல்யாணத்துக்கு இந்த மாதிரி தான் வந்தோம்ல.
இங்கே ஜூ எல்லாம் இருக்கு பாரு அஜித்னா.
ஆமாண்டா.
ஆனால் திருப்பதி மலை தானே.
இது வேற வழியே தான்.
எல்லா வழியிலும் போகும் நிறைய
சாப்பிடனா சாப்பிடணும்.
இல்ல,
எனக்கு
நீ என்ன சொல்றியோ நான் அதுக்கு இன்னொன்னு சொல்லுவேன். ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்ல.
எனக்கு வேணாம்,
நான் அது
எனக்கு வேணாம், வேணாம். எனக்கு அந்த பிரியாணி ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் வேணும்னு போனேன். குறைச்சிக்கிறேன், உண்மையாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. நான் உங்களுக்கு பிடிச்சதை சொல்றேன்.
அப்படி சாப்பிட்ட பிறகு
டென்ஷன் பண்ணாலும் சாப்பிடணும். உண்மையாக தான் தெரியாத சொல்லிட்டுக்கிறேன்.
இந்த வழிதான் வந்துட்டோம். நம்ம இந்த மாதிரி இறங்கணும் சூரிய, எனக்கு ஞாபகம் இருக்குதா? நம்ம இந்த வழியில இறங்கணும்.
ஏறுறதே நம்ம இதில் தான் ஏறணும்.
ஏறது இப்படி ஏறணும்.
కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము. వెంకటేశ్వరరావు గారు, బాబు మోహన్ గారు, ఊరు హైదరాబాద్. మీరు శ్రీవారి ఆలయం ఎదురుగా ఉన్న ప్రసాద కేంద్రం వద్దకు వచ్చి కిరణ్ గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము.
போனி
సునీత గారు, ఊరు కాశీబాయి. మీరు ఎదురుగా ఉన్న బేడి ఆట సందుల వద్దకు వెళ్ళి ఆనంద్ గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము. సత్యనారాయణ గారు, ఊరు అంబావల్లి. మీరు శ్రీవారి ఆలయం ఎదురుగా ఉన్న ప్రసాద కేంద్రం వద్దకు వచ్చి హరిబాబు గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము. వెంకటలక్ష్మి గారు, ఊరు రాజమండ్రి. మీరు శ్రీవారి ఆలయం ఎదురుగా ఉన్న ప్రసాద కేంద్రం వద్దకు.
உலகத்திலே எல்லா கிஃப்டோட
வீட்டுக்கு போறேன், கூட்டிட்டு போய் நான் தனியா எங்க வீட்டுக்கு
மயிரானு போனேன் மங்காபுரம் மாட்டேங்கிறேன். மலை ஏறுறதுக்கா? ஆனால் 8 கிலோமீட்டர் தான் இருக்கு.
எனக்கு எவ்வளோ பெட்ரோல் செலவு
அதனால தான் நம்மளே கார் ஏற்றல. என்கிட்ட
இல்லைனாலும் நீ எப்படி பார்த்தாலும் நீ கொஞ்சம் லைட்டா கண்ட்ரோல் பண்ணுவ.
மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சந்திரகிரி மலையிலேருந்து ஸ்ரீவாரி மெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வழியில்
ஸ்ரீவாரி மெட்டோ இங்க பாரு.
எடுத்துட்டேன். இன்னும் பாதி படியே ஏறல.
శ్రీను గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము. మీరు ఎచ్చట ఉన్న శ్రీవారి ఆలయం ఎదురుగా ఉన్న ప్రసార కేంద్రం వచ్చి శ్రీను గారిని కలుసుకోవాలి. చౌడపల్లి తమ రిక్షాలను లేపాక్షి సర్కిల్ వద్దకు వచ్చి గురుస్వామి వీరిని కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాం. వరలక్ష్మి గారు.
நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தோன்னா திருப்பதி திருமலையில் தான் இருக்கோம். இங்கே வர்றதுக்கு நம்ம சூஸ் பண்ண பாதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்ரீவாரி மெட்டு.
ஸ்ரீவாரி மெட்டு.
இதை எதுக்கு சூஸ் பண்ணோன்னா இந்த
தேவராயர்ன்றவர் வந்து அவர் தான் இந்த அரசர். இந்த அரசர் திருப்பதியை பார்க்கணுன்னு சூஸ் பண்ண பாதை தான். டெய்லியுமே இந்த வழியில தான் குதிரையில் வருவாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இந்த வழியில் ட்ராவல் பண்ணோம். அப்போ
அதே மாதிரி புதுசாக கல்யாணம் ஆன நியூ கப்பிள்ஸ் இங்கே வந்து அவங்களோட லைஃப் வந்து வளம் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஆமாம், ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் தான். ஆனால்
ஆக்சுவலி 2288 ஸ்டெப்ஸ் தான். அதில் நாங்கள் வந்து 500 500 ஏறி அங்கங்கே பிரேக் போட்டுக்கலாம்னு நினச்சோம். 500 ஏறினோம், ஒரு பிரேக் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ரொம்ப வெர்டிக்கலாக இருந்துச்சு, ஏறவே முடியல.
கடைசியில் பார்த்தீங்கன்னா குளிச்ச மாதிரி ஆகிட்டோம். அந்த அளவுக்கு இங்கே அவ்வளோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனாலும் ஏறிட்டோம் கடைசியாக எப்படியும்.
கடைசியாக இப்போ வந்து சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகலாம். அங்க பாரு, மேல பாரு,
கீழே பாரு மேலே பாருன்னு தான் சொல்லணும்.
உள்ள எதுவுமே சாப்பிட்றதுக்கு இல்லைன்னா எப்படி?
ஐயோ ஐயோ,
எப்படிரா?
வெற்றி கொடி கட்டு அந்த மாதிரி இருக்குது. அங்க பாரு.
மக்களை, திருப்பதி தரிசனம் முடிஞ்சது. லட்டு வந்து ஒரு 16 லட்டு வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட 2 நாள் பயணம் பார்த்தாச்சு. கோவிந்தா கோவிந்தான்னு கிளம்புறோம். பை. இந்த 2 நாள் பயணத்தில் எங்களுக்கு ஒரு நாள் வந்து திருப்பதி கோயிலுக்குள்ளே மட்டுமே ஆயிடுச்சு. ஸ்ரீவாரிமெட்டு போயிட்டு அங்கேருந்து ஒரு 3 மணி நேரம், 3 மணி நேரம் முடிச்சுட்டு ஃப்ரீ தர்சன் க்யூவில் தான் விட்டாங்க. அங்கேருந்து டோக்கன் எல்லாம் தீர்ந்துடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனாலே நாங்கள் ஃப்ரீ தர்சனில் வந்ததுனால செம கூட்டம். வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த கிழமையிலலாம் நீங்கள் யாருமே பிளான் பண்ணாதீங்க திருப்பதி வர மாதிரி. நாங்கள் வந்துட்டு இந்த டைம் நிறைய கஷ்டப்பட்டுட்டோம்.